நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம். கர்த்தர் நமக்கிட்ட கட்டளைகளை நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தர் நம் வாழ்க்கையில் நீதியின்படி வாழ சில சட்டத்திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அவைகளின்படி நாம் செய்யும் போது நம்மிடத்தில் பாவம் வராது, பொல்லாத ஆவிகள் நம்மை நெருங்காது, நாம் பரிசுத்தமாய் வாழலாம், நியாய தீர்ப்புக்கு தப்பிக் கொள்ளலாம், கர்த்தருடைய கண்களில் பிரியமானவர்களாய் வாழலாம். அதற்கேற்ற கட்டளைகளை, சட்ட திட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவைகளை கவனித்து வருகிறோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். மிருகங்களில் ஹைபிரிட் கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதாவது கலப்பினப்படுத்துதல். மிருகங்களில் இப்பொழுது பசுமாடு போன்ற மிருகங்களில் கலப்பினப்படுத்தி பால் அதிகம் கறக்கக்கூடிய மாடுகளை உற்பத்தி செய்கிறார்கள். கோழியில் அதிக முட்டையிடும் கோழிகளை உற்பத்தி செய்கிறார்கள். இப்படி பல விஞ்ஞான வளர்ச்சியினால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள். இது கர்த்தர் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறார். இப்படி செய்யாதேயுங்கள், கலப்பினப்படுத்தாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் நன்மை விளைவதில்லை. இப்பொழுதும் கூட பல காய்கறிகள், பழங்கள் மற்றவை கெட்டு போகாமல் இருப்பதற்காக தக்காளியில் ஹைபிரிட் செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட விதை தானியங்களிலும் விதைகளிலும் விதை நேர்த்தி செய்யலாம், தவறில்லை. ஆனால் அதை கலப்பினப்படுத்தக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும் போது சில காலங்களுக்கு முன்பாக விதையில்லா காய்கறிகள் வந்தது. இதையெல்லாம் வந்து தயாரிக்க தொடங்கினார்கள். கொஞ்ச காலத்திற்கு முன்பிருந்து தயாரிக்க தொடங்குகிறார்கள். விதையில்லா பழங்கள், விதையில்லா காய்கறிகள், இவைகளை தயாரிப்பதினால் அதை நாம் செய்யவே கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் அதில் பாவம் ஒழிந்திருக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதினால்தான் கர்த்தர் அவைகளை செய்யாதேயுங்கள் என்று சொல்லுகிறார். இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல காரியங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்னும் ஆழமாக தியானித்தால் விதைகள் வந்து பழங்கள், காய்கறிகள் விதை இல்லாமல் இருந்தால் அடுத்த அடுத்த அதன் சந்ததி அழிந்து போகிவிடும். விதைகள் விதைப்பதற்கு வேறு விதைகள் கிடைக்காது. ஒருவேளை அதை ஆராய்ச்சி கூடத்தில் நாம் தயாரித்துக் கொள்ளலாம் என்றாலும் அதனுடைய தன்மை, அந்த விதைகளில் இருக்கிற சத்துகள், அதன் பொருள்கள் சமுதாயத்தில் அதில் இப்பொழுது இருப்பது போல எங்கும் விதைகள் விதைந்து கிடக்கும் போது நமக்கு விளைச்சல் ஓரளவு குறைவாக தான் இருக்கிறது. சுத்தமாக விதையில்லா கனிகள், காய்கறிகள் என்று வந்துவிட்டால் அப்படிப்பட்ட தாவரங்கள் அழிந்து போவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அப்படி செய்ய வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு காரியம், அப்படிப்பட்ட ஹைபிரிட் செய்யப்பட்ட மிருகத்தின் மாம்சத்தையோ அல்லது காய்கறிகளையோ தாவர உணவுப் பொருள்களையோ நாம் சாப்பிடுவது அது நம் சரீரத்திற்கு ஏற்றதாக இருக்காது. நமக்கு தேவையான சத்துக்களை கொடுப்பதாக இருக்காது. நம்மளுடைய மனநிலையையும் அது பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஏனெனில் இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தர் சொல்லாத செய்யக்கூடாது என்ற காரியத்தை மனிதர்கள் செய்கிறார்கள் என்றால் அதை செய்ய வைப்பது பொல்லாத ஆவிகளாக தான் இருக்கும். பின்புலத்தில் சாத்தானுடைய செயலாய் இருக்கும். அந்த பொருள்களை நாம் சாப்பிடும் போது அதற்குரிய பொல்லாத ஆவிகள் நம் சரீரத்தை பாதிக்கக்கூடியதாகவும் நோய் கிருமிகள் தொற்று ஏற்படுவதாகவும் இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறையலாம் போன்ற பல காரியங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே நமக்கு நன்மை தருமே தவிர கர்த்தருக்கு கீழ்ப்படியாத காரியங்கள் நமக்கு நன்மையை தராது என்பதை புரிந்து கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். இப்படிப்பட்ட கலப்பினப்படுத்துதல் செய்ய வேண்டாம். அப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை நாம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அடுத்தது, நாம் உடுத்துகிற உடைகளில் கர்த்தர் சில சட்டத்திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதாவது கம்பளி நூலும் சணல் நூலும் சேர்த்து கலந்து அந்த ஆடையை அணியக்கூடாது. கம்பளியிலிருந்து, அதாவது ஆட்டின் முடியிலிருந்து எடுக்கப்பட்டு கம்பளி ஆடைகள் தயாரிக்கப்படுகிறது. சணல் என்பது ஒரு வித செடி. அந்த செடியின் தண்டு பகுதியை எடுத்து நாராக்கி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த நாரிலிருந்து சணல் நூல் தயாரிக்கப்பட்டு அதிலிருந்து உடைகள் தயாரிக்கப்படுகிறது. இப்படி இந்த இரண்டையும் சேர்த்து நாம் உடையை சேர்த்து தைத்து நாம் உடையாக அணியக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதனால் நம்முடைய சரீரத்தில் பாதிப்புகளை உண்டாக்கும். ஏதாவது அதனுடைய வெப்பநிலையை, நம்முடைய உடல் வெப்பநிலையை மாற்றுவதோ அல்லது நோய் கிருமி தொற்று ஏற்படவோ வாய்ப்பு இருக்கலாம். நம்மிடத்தில் இருக்கிற அடிமை பெண்களாக இருந்தாலும் அந்நியர்களாய் இருக்கும்போது, சிறு பெண்கள் இருக்கிறார்கள் என்னும் போது, ஆணாய் இருந்தாலும் பெண்ணாய் இருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாவலர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் தவறாக நடக்கக்கூடாது. பெண்களை பாதுகாக்கிற மனம் எல்லோருக்கும் வர வேண்டும், பெரியவர்களுக்கு இருக்க வேண்டும். அடுத்ததாக, அந்நிய தேசத்தில் சென்று நாம் மரங்களை நட்டால், அந்நியர்களின் தேசமாய் இருக்கிறது, அங்கு போய் நாம் தங்கி இருக்கிறோம், அங்கு மரங்களை நடுகிறோம் என்றால் அந்த மரத்தின் கனிகள் மூன்று வருடம் அவைகள் கனி தரும் போது மூன்று வருடம் அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
அவைகள் விருத்த சேதனம் பண்ணப்படுவது போல, அந்த மரங்களை விருத்த சேதனம் பண்ணப்படுவது போல மூன்று வருடங்கள் அதை விட்டுவிட வேண்டும். நான்காவது வருடம் அதை துதி பலி, கர்த்தருக்கு துதி பலியாக செலுத்துகிற காணிக்கையாக செலுத்துகிற பரிசுத்தமாய் இருக்கும். ஐந்தாம் வருடத்திலிருந்து அதை நாம் புசிக்கலாம். இப்படியாக கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். இந்த காலத்திற்கு இதில் என்ன நமக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிற வார்த்தை பொருந்தும் என்றால், நாம் பிறரிடத்தில் பிறருடைய பொருளை நாம் எடுக்கும் போது, அதாவது அநியாயமாக அல்ல, கர்த்தர் நமக்கு கொடுத்து அதை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு வருகிற எந்த லாபமானாலும் சரி, சில நேரங்களில் நாம் கொஞ்சம் உழைத்தாலும் அதிக பலன் கிடைக்கும். சில நேரங்களில் நாம் உழைக்காமலே கூட அதிக உழைப்பில்லாத பொழுதும் அதிகமான வருமானம் நமக்கு வரும். கர்த்தர் நமக்கு அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். அவருடைய கண்களில் நமக்கு கிடைக்கிற கிருபை அது. அந்த அது போல நமக்கு நிறைய கிடைக்கும் போது நாம் கர்த்தருக்கு அதிகமாய் முதற் பலன் காணிக்கையை கர்த்தருக்கு நாம் செலுத்த வேண்டும். முதலில் கர்த்தருக்கு அந்த அதில் வருகிற லாபத்தில் மிகப்பெரிய மன தாராளத்தோடு நாம் அதிகமாய் நாம் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும். பின்பு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் நம்முடைய பணத்தை. அதன் பின்பும் ஏழை எளியவர்களுக்கும் அதிகமாய் தான தர்மம் செய்கிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருப்பது மிகவும் நல்லது. நாம் எவ்வளவுக்கு அதிகமாய் கொடுக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணமே அவர்கள் அதிகமாய் கொடுக்க வேண்டும், அந்த மனம் இருக்கிறதா என்று கர்த்தர் பார்ப்பார். நாம் பிறருக்கு கொடுக்க கொடுக்க கர்த்தர் நமக்கு அதிகமாய் கொடுத்து மேலும் மேலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் கொடுக்கிற மனதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் தாராள மனதுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். முக்கியமாக கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கவும் அவருக்கு தசமமாக கொடுக்கவும் முதலில் போட்டி போட்டு கொண்டு சந்தோஷமாக உற்சாகமாக மிக ஆரவாரத்தோடு கொண்டு போய் நாம் கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்றால் ஓடி ஓடி போய் நாம் உதவி செய்ய வேண்டும் ஏழை எளியவர்களுக்கு. அப்படி நாம் செய்கிற மனமுடையவர்களாய் இருந்தால் நாம் எந்த வேகத்தில் நாம் செய்கிறோமோ அதே வேகத்தில் கர்த்தர் நமக்கும் செய்வார். அல்லேலூயா. அடுத்ததாக, மாமிசம் புசிக்கும் போது அதை இரத்தத்துடன் புசிக்க கூடாது. கர்த்தர் இதை கட்டளையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். மாமிச உணவு சாப்பிடும்போது லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் எந்தெந்த உணவுகளை சாப்பிடலாம், எது எந்த மாமிசம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார். இதன் முன் இந்த செய்திக்கு முன்பாக வந்த செய்திகளில் அவைகளெல்லாம் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளை பார்த்தும் தெரிந்து கொள்ளலாம். மாமிச உணவு சாப்பிடும்போது எந்த மிருகத்தின் இரத்தத்தையும் சாப்பிடக்கூடாது. மாமிசம் எது எது சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது என்று லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரத்தம் என்றால் எந்த இரத்தத்தையும் சாப்பிடக்கூடாது.
இரத்தம் தான் உயிர், அதில் தான் உயிர் இருக்கிறது. அதனால் இரத்தத்தை சாப்பிடுகிறவர்கள் கர்த்தரால் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் ஜனத்தாரிடத்தில் இருக்கவே மாட்டார்களாம், சந்ததியே அற்றுப்போகும் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் இரத்தம் மட்டும் சாப்பிடவே கூடாது. அது மிகப்பெரிய பாவமாக கர்த்தருடைய பார்வையில் இருக்கிறது. அந்த இரத்தத்தை மாம்சத்தோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார். சுத்தமாக இரத்தத்தை சாப்பிடாமல் இருப்பதுதான் கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளையாக இருக்கிறது. எந்த இரத்தத்தையும், எந்த மிருகத்தின் இரத்தத்தையும், எந்த பறவையின் இரத்தத்தையும், எந்த இரத்தத்தையும் மனிதர்கள் புசிக்க கூடாது. அது சாப்பிடுவதற்கு ஏற்றதல்ல, கர்த்தருக்கு கோபத்தை மூட்டுகிற செயலாயிருக்கும். எந்த ஒரு மாமிச உணவு சாப்பிடும் போதும் இரத்தம் புசிக்க கூடாது. இது கர்த்தர் மிக கண்டிப்பாக நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளையாக இருக்கிறது. அடுத்ததாக குறி கேட்பது. இந்த இடத்தில் குறி கேட்க போகாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். குறி கேட்க கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நாம் குறி கேட்பது, இது நடக்குமா இது நடக்காதா என்று இந்த ஜோசியம் பார்ப்பவர்கள், கைரேகை பார்ப்பவர்கள், இப்படி குறி சொல்லுகிறவர்கள் என்று இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நாடி தேடி போகக்கூடாது. அந்த குறி சொல்லுகிறவர்கள் வந்தால் அவர்களிடம் நாம் மறுத்து அனுப்பிவிட வேண்டும். அந்த குறி வார்த்தைகளை நாம் கேட்கவே கூடாது, கேட்கவும் கூடாது, நம்பவும் கூடாது, அவர்கள் சொல்லுகிற செயலை கடைபிடிக்கவும் கூடாது. இப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பானவர்கள், மிகவும் கர்த்தருடைய கோபத்தை தூண்டுகிற செயலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக, மிக மிக கண்டிப்பாக குறி கேட்கவே கூடாது. யார் வந்து எதை சொன்னாலும் உடனே அனுப்பிவிட வேண்டும். அவர்கள் சொல்ல விடக்கூடாது, நம் காதுகளில் விழவும் கூடாது. அதை நாம் எந்த சூழ்நிலையிலையும் ஏற்றுக்கொள்ள கூடாது. அடுத்தது அஞ்சனம் பார்க்காதே. அஞ்சனம் பார்ப்பது என்றால் ஜோசியம் பார்ப்பது. அந்த மாதிரியான செயல்கள் கர்த்தருக்கு மிக மிக அருவருப்பானது. அதை பார்க்க கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அது அப்படி என்றால் இதன் பின்புலமாக, இந்த செயல்களுக்கு பின்புலமாக பொல்லாத ஆவிகளின் கிரியைகள் இருக்கிறது. நாம் ஜோசியம் பார்ப்பதினாலோ குறி கேட்பதினாலோ நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களும் பாடுகளும் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அப்படிப்பட்ட செயல்களினால் பொல்லாத ஆவிகள் நம் வீட்டிற்குள் நுழைவதற்கும் நம் குடும்பங்களை சீரழிக்கவும் தொடங்கும். அதனால்தான் இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. குறி கேட்கக்கூடாது, ஜோசியம் பார்க்க கூடாது, அஞ்சனம் பார்க்க கூடாது, நாள் பார்க்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாள் நல்ல நாள், அந்த நாள் நல்ல நாள் என்று நாள் பார்ப்பார்கள். ஒரு நல்ல காரியம் செய்வதென்றால் விதை விதைப்பதற்கு நாள் பார்ப்பார்கள். இப்படியெல்லாம் செய்யவே கூடாது. மிகப்பெரிய பாவம். கர்த்தர் கொடுத்த நாள் எல்லா நாளும் நல்ல நாளே. எந்த ஒரு நமக்கு ஒரு தேவை என்றாலும் கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, எனக்கு என்ன எதிர்காலத்தில் நடக்க போகிறது என்று குறி கேட்பது, அஞ்சனம் பார்ப்பது, ஜோசியம் பார்ப்பது அல்லது நாள் பார்ப்பது, இப்படிப்பட்ட காரியங்களில் செய்யவே கூடாது. இது மகா கொடுமையான மிகப்பெரிய தீங்கை, கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பை கொண்டு வரும். கர்த்தருக்கு பயந்து இப்பொழுதே இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு விலகுங்கள். யாராயிருந்தாலும் இது மிக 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 கர்த்தர் அருவருக்கிற காரியமாய் இருக்கிறது. இதை செய்யவே கூடாது. அடுத்ததாக தலைமுடியை ஒதுக்கா, தாடி ஓரங்களை நறுக்காதே என்றும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதில் வந்து ஒரு மனிதனுடைய தோற்றம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து, ஒரு ஆண் ஆணுடைய தோற்றம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த முறைமையின்படி நாம் இருக்கும்போது, அதாவது பொதுவாக ஆண்கள் முடி நறுக்கும் போது நம்முடைய தோற்றம் எப்படி இருக்கிறது என்பதை சற்று கவனிப்பது நல்லது. மிக அகோரமாக ஸ்டைலிஷாக செய்கிறோம் என்று அருவருப்பாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய தோற்றம் என்பது கர்த்தருடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனிதராய் நாம் இருக்கிறோம். அந்த சாயல் போய்விடக்கூடாது நம்மளுடைய அலங்காரத்தினால். அந்த சாயல் எப்படி போகும் என்றால், கர்த்தருடைய சாயல் நமக்குள் இருக்கும்போது நம்முடைய தோற்றத்திலும் அந்த சாயல் இருக்கிறது. அந்த தோற்றத்தை அருவருப்பானதாக ஒருவர் பார்க்கும்போது முகம் சுளிப்பதாக இருக்கக்கூடாது. இதென்ன இப்படி என்று கேவலமாக பேசுவது போல இருக்கக்கூடாது. ஒரு ஆண் தன்னுடைய தலைமுடியையோ தாடியையோ அவர்கள் சரிப்படுத்தி கொள்ளும்போது நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் அதை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள் என்று கவனித்தால் போதுமானது. பெரியோர்கள் நன்றாயிருக்கிறது என்று சொல்லும் போது அது கண்டிப்பாக சரியானதாய் இருக்கும். நம் இஷ்டத்திற்கு நாம நம் தோற்றத்தை அகோரப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதனால் தீமைதான் விளையும். அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள் வாழ்க்கையில் நிம்மதியை எடுத்து போகும். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு பின்பாகவும் சாத்தானின் செயல்கள் இருக்கிறது. நம் தோற்றத்தை உருக்குலைத்து நாம் அகோரமாக நாம் முடி வைத்து கொண்டு ஆண்கள் செல்ல சென்றால் அதை பார்க்கிறவர்களே முகம் சுளிப்பார்கள், கெட்ட பெயர் ஏற்படும். அதனால் பார்ப்பவர்கள் கௌரவமாக நினைக்கும் அளவுக்கு நல்லபடியாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொள்ள வேண்டும். இதைதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக கர்த்தர் பல கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வேத பகுதியில் பல விஷயங்களை பார்த்திருக்கிறோம். இன்னும் இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.